அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு இஸ்மை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வருமானத்தை இந்த இஸ்மின் மூலம் உயர்த்தப்படும். நம்மளுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள், கடன் சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். பரக்கத், ரஹ்மத், அல்லாஹுடைய கிருபைகள் நமக்கு அள்ளி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வேலையில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவோம். சம்பளம் நமக்கு பத்தலை, கம்மியாக இருக்குது, அது எனக்கு ஃபேமிலிக்கு ரன் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல, நான் ஆசைப்பட்டது எதுவும் வாங்க முடியல அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு சம்பளத்தை அல்லாஹு தாலா உயர்த்துறதுக்கான வழியை ஏற்படுத்தி தருவான். நீங்கள் யாரிடமும் கை நீட்டாத அளவுக்கு அந்த சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அதுதான் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். நம்ம யாருக்கிட்டேயும் போய் எதிர்பார்க்காம, நமக்கு ஒரு தேவை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடனே நமக்கு ஒரு வேணும், காசே நமக்கு உடனே வேணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு ஒருத்தவங்க கிட்ட கேட்குற மாதிரி தான் இருக்கும். கடனாவாச்சும் ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்போம். அது வாங்கினதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப சிரமமாக போகும். நம்மளால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது நம்ம அதுக்கு ரெடி பண்ணுறது எல்லாமே ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். அதெல்லாம் யோசித்தாலே ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை அந்த நேரம். அப்படி யாரிடமும் நம்ம கை நீட்டாத சூழ்நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான். அவனிடம் மட்டுமே நம்ம எல்லாத்தையுமே கேட்கக்கூடியவர்களாக நமக்கு ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். வருமானத்தில் உங்களுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அள்ளி தருவான். அதை கொண்டு உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே நீங்கும். நீங்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் ஓதலாம். இது பீரியட்ஸில் ஓதலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த இஸ்மை நீங்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் ஓதி பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு முக்கிய பங்காக இருக்கும் இந்த ஒரு இஸ்மை. நீங்கள் உங்கள் வளமையாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான வாழ்க்கையாக மாறும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்மை நீங்கள் மஹரிபுக்கு பின்னாடி நீங்கள் ஓதுங்க. மஹரிபுக்கு பின்னாடி இந்த ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல விதமான ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில் உயர்வு ஏற்படும். சம்பளம் நல்ல விதமாக ஆகும். அதை கொண்டு உங்கள் வீட்டில் பரக்கத்தை நிறைந்து அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். கடன் பிரச்சனையிலேருந்து எல்லாவற்றிலிருந்து நீங்கள் ஒரு அற்புதமான திக்கராக இருக்கும். அது என்ன அப்படின்னா, யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ். நுட்பமானவனே, நுட்பமானவனே. லத்தீஃப் அப்படின்னா இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை 666 முறை நீங்கள் மஹரீபுக்கு பின்னாடி ஓதணும்.
வளமையாக ஆக்கிக்கோங்க. அல்லாஹுடைய திருநாமங்கள் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அந்த திருநாமத்தை நம்ம வளமையாக ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் ஓதி பாருங்கள். நம்ம எப்போவுமே அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, நான் அல்லாஹ்விடம் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பு கேட்பேன் என்றாங்க. இது முஸ்லீம் நூலில் இடம்பெற்றிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹுடைய வழியில பர்ஃபெக்டாக வாழ்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்களே அல்லாஹ்விடம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே அல்லாஹ்விடம் இருந்திருக்காங்க. அப்படின்னா அப்போ நம்ம எந்த அளவுக்கு கேட்கணும்? நம்ம எவ்வளோ விஷயம் நம்ம தப்பு செய்கிறோம், நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் எவ்வளோ விஷயம் நம்ம அல்லாஹ் சொல்லாத விஷயங்கள் எவ்வளவோ நம்ம செஞ்சுருப்போம். அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும், அல்லாஹ் எல்லாத்தையும் பார்க்குறான். இப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளவோ செஞ்சுருப்போம். நம்ம அதிக அதிகமாக நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். இஷா தொழுகைக்கு பின்னாடி 1000 முறை நீங்கள் அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம், எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். இதை நீங்கள் 1000 முறை இஷா தொழுகைக்கு பின்னாடி வளமையாக்கிக்கோங்க. மஹ்ரிபுக்கு பின்னாடி யா லத்தீஃப் 666 முறை. இது இரண்டையும் நீங்கள் வளமையாக ஓதக்கூடியவர்களாக வாங்க. நியத் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய நியத்தை அல்லாஹ் தாலா விரைவிலேயே ஏற்றுக்கொள்வான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த விஷயம் எல்லாமே நல்ல விதமாக சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும் இன்ஷா அல்லாஹ். ஒரே அமர்வில் நீங்கள் இதை ஓதணும். யாருக்கிட்டேயும் எது ஓதுறதா இருந்தாலும் யாரிடமும் பேசாமல் நீங்கள் ஓதுங்க. முழு கான்சன்ட்ரேஷனும் நீங்கள் ஓதுறதுலையும் உங்களோட நியத்துலையும் வச்சுக்கிட்டு அல்லாஹ்விடம் கேளுங்க. இந்த தேவையை நான் கேட்குறேன் உங்ககிட்ட, இந்த விஷயத்துக்காக நான் ஓதுறேன், என் குடும்ப சூழ்நிலைக்காக நான் ஓதுறேன், இதை எனக்கு நல்ல விதமாக ஆக்கி கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்ம மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு அதே சிந்தனையில் நீங்கள் வேறு எதையும் யோசிக்காமல் அந்த சிந்தனையிலேயே நீங்கள் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடியுங்க. ஒரே அமர்வில் நீங்கள் இதை ஓதலாம். இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப சின்ன வார்த்தை தான் இது ரெண்டுமே. அதனால் உங்களுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷங்கிறதே அதிகபட்சம் தான். டக்குன்னு உங்களுக்கு ஓதி முடிச்சிட முடியும். அதனால் நீங்கள் வளமையாக நீங்கள் ஆக்கிக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்கள் வாழ்க்கையை செழிப்புள்ள வாழ்க்கையாக மாற்றுவான். எப்போவுமே நம்ம பாவ மன்னிப்பு அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் கேட்கணும். பாவங்களை மன்னிக்க மன்னிக்க அல்லாஹுடைய கருணை நம்ம மேலே படும். அப்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கை பரக்கத்து நிறைந்த வாழ்க்கையாக மாறும். அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய கிருபை நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.